Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். ஸோ இது வந்து ஒரு மேற்க பார்த்த வீடுங்க. மேற்க பார்த்த வீட்டிற்கு உச்சஸ்தானத்தில் தலைவாசல் இருக்கு. West facing is the best facing. So இந்த பில்டிங்கினுடைய அமைப்பு மேற்கு பார்த்து இருக்கு. மேற்கில் வந்து முன்முகப்பில் வந்து ஒரு போர்ட்டிகோ போட்டிருக்கோம். இந்த பில்டிங் ஆக்சுவலி வந்து 2 BHK. உள்ளே போய் பார்ப்போம். ஸோ இந்த பில்டிங் பேஸ் மட்டுமே நல்ல ஹைட் வந்து ஒரு 6 ஃபீட் ஏற்றிட்டோம். மேலே வந்து கம்பி கட்டி காங்கிரீட் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த பில்டிங்கினுடைய அமைப்பு பார்த்தோம்னாக்கா, ஸோ ஃபுல்லாக உள்ளே வந்து நான் வந்து காங்கிரீட் போட்டிருக்கிறேன். ஸோ உள்ளுக்குள்ளே தலைவாசலுக்கு உள்ளுக்குள்ளே ஹாலினுடைய அமைப்பு, ஹால் வந்து உங்களுக்கு 16 by 16. So flooring வந்து கம்ப்ளீட்டாக கம்பி கட்டி காங்கிரீட்டை போட்டுட்டோம். கரையான் மருந்து அடிச்சிட்டோம். ஸோ எல்லாமே கம்பி வந்து NGA use பண்ணுறேன். அப்புறம் அக்னி TMT ரெண்டுமே யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து வீட்டுக்குள்ளே நம்ம போய் பார்ப்போம் வாங்க. இது ஹாலுக்கு உண்டான மெயின் டோர், தலை வாசலுக்கு உண்டான அமைப்பு. ஸோ படி ஏறி வர்றோம். ஸோ ஹால் பார்த்தோம்னாக்கா 16 by 16 hall. ஓகேங்களா? அப்போது இது கிழக்கு ஈசான மூலைன்னு சொல்கிறது. நார்த் ஈஸ்டில் வந்து ஒரு ரூம் இருக்குது. ஸோ இந்த ரூமுக்கு உள்ள ஒரு டாய்லெட் இருக்குது. சும்மா அட்டாச் டாய்லெட் மினியாக இருக்கும். ஒரு 4 by 6 இருக்குது. அப்புறம் இதுக்கு உண்டான கட்டில் வைக்கிறது. இது ஆக்சுவலி ஷோகேஸ் கப்போர்டு, இந்த இதுக்கு உண்டான ஹாலுக்கு உண்டானது. ஸோ ஹாலில் இருந்து மாடிப்படி ஏறி போகிறது ஒரு சின்ன வீத்து மாத்திரம் வச்சுருக்குறோம் ஹாலுக்கு உண்டானது. ஹாலில் இருந்து இது கிச்சன். ஸோ இது வந்து 10 by 10 kitchen. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து 10 by 10 kitchen. இது கிழக்கில் வந்து ஒரு வாசல் வச்சுருக்கிறேன். இந்த கிச்சனுக்கு வந்து ஒரு ஜன்னல் தான் இருந்தது. அடியேன் என்ன பண்ணிட்டேன்னாக்கா, இது வந்து பேக் சைடு இங்கே வந்து 4 ஃபீட் இடம் விட்டுருக்குறேன். ஸோ 4 அடி விட்டுருக்குறோம். பக்கத்துல எல்லாம் பில்டிங் நடந்துன்னு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு வெல் டெவலப்டு ஏரியா. ஸோ அதில் வந்து கொஞ்சோண்டு இடம் விட்டுருக்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, யூட்டிலிட்டி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் இடம் இருக்கட்டுங்கிறதுக்காக நாங்கள் வந்து இடம் விட்டுட்டோம். அப்புறம் அக்னி மூலை நீண்டு இருந்ததுனால அதை கிராஸ் எடுத்து கட்டியிருக்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பேஸ்மெண்ட்டை 6 ஃபீட் இருக்கும், அதை காமிக்கிறேன். அப்புறம் போர் வந்து டெப்த்து வந்து ஒரு 350 ஃபீட் போர் போட்டோம். இப்போ வந்து ஒரு 40 ஃபீட்டில் தண்ணி இருக்குது. அந்த போர் ஈசானத்தில் இருக்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல வாட்ரு, நான் போரில் வாட்ரு சுவிட்சு போட்டோம்னா அப்படி தண்ணி வரும்.
இப்போ பாருங்கள், நான் வந்து கிச்சனுடைய என்ட்ரியில் நிற்கிறேன். ஸோ இது வந்து கிச்சன் என்ட்ரி. இன்னும் சரியாக சொன்னோம்னா இந்த கிச்சனில் இந்த மூளை வந்து என்னது, கன்னி மூளை. ஸோ இதில் கிரைண்டர் மிக்சி வைக்கிறதுக்கு ஆக்சுவலி இந்த ஜன்னல் ஹைட்டு இன்னும் கொஞ்சம் கூட்டிடுவோம். ஐ மீன் உயரம் குறைச்சிருவோம். அப்போ தான் இந்த டைல்ஸ் ஒட்டும் போது ஒரே மாதிரி வரும். அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஒட்டி கொண்டு வந்துடுவோம். ஸோ ஃபைனாக இருக்கும். அப்புறம் இந்த ரூமுக்கு வந்து ஸ்டோர் ஒன்று, குட்டி ஸ்டோர் ஒன்று கேட்டா, ஸோ அதனால் இதில் வந்து ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தோம்னாக்கா இந்த கிச்சன்லேருந்து பார்த்தோம்னா இது என்ட்ரன்ஸு. ஓகேவா? இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், அது கன்னி மூலை பெட்ரூமுக்கு உண்டான வாசல், ஜன்னல். இதெல்லாம் குத்து விழுகவே விழுகாது. இது மாதிரி நீங்கள் கட்டும்போது ஒன்று செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் இப்போ வந்து ஏர் சர்க்குலேஷன் பார்த்தோம்னாலே நல்லா நான் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ அந்த ஏர் சர்க்குலேஷன் அப்படியே உங்களுக்கு வந்துட்டு போகும். அது மாதிரி கட்டுங்க, கம்பேர் பண்ணிக்கோங்க, இல்லை இது மாதிரி பிளான் போட்டுக்கோங்க. இது வந்து மாடிப்படி ஏறி போகிறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ இது வந்து படிக்கு உண்டான ப்ரொவிஷன். இப்படியே ஏறி போயிட்டு இந்த கிச்சன்ல இருந்து வந்தோம்னாக்கா இப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து கொஞ்சம் சிந்தனை பண்ணுறோம். அப்படியே கையெல்லாம் வைக்காமல் சந்தோஷமாக அப்படியே உட்காந்து இந்த கருப்பட்டி காப்பியோ இல்லைன்னா லெமன் டீயோ கொடுத்தான்னா அப்படியே குடிச்சுன்னு அப்படியே உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த ஒர்க் வந்துடணும்.
பண்ணிகிட்டே வந்து.
இல்லைன்னா டாப் டெரஸில் வந்து நாங்கள் வாயு மூலையில் வந்து ஒரு யோகா பண்ணுறதுக்கு உண்டானது, தியானம் பண்ணுறதுக்கு உண்டான கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு ரிலாக்ஸாக இங்கே கொஞ்சம் உட்காந்தோம்னாக்கா ஹாயாக உட்காந்துட்டு இங்கே காஃபி சாப்பிட்டுக்கலாம். ஸோ மேலே வந்து எந்த இடைஞ்சலும் இருக்காது. பொம்னாட்டி உள்ளே இருப்பா. ஸோ அவங்க வந்து இங்கே வந்து நமக்கு காஃபி கொடுத்துட்டு அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ அந்த பெட்ரூம் பார்ப்போம். முக்கியமான இடத்துல வந்துட்டோங்க. இந்த மேலே போகிறாங்க இல்லையா, நம்ம கான்ட்ராக்டர் பாண்டி தான் போனார். ஸோ இது வந்து உள்ளுக்குள்ளே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். ஸோ இந்த இடத்துல வாஷிங் மிஷின் வந்துடும். ஓகேவா? இதில் குட்டியாக திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உண்டான கப்போர்டு, குட்டியாக கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான்லாம் வச்சுக்குவாங்க இல்லையா, அதற்குண்டான அமைப்பு. இப்போ பார்த்தோம்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஹாலுக்கு உண்டான அமைப்பு. ஹால்லேருந்து இது பூஜை ரூம். இது வந்து பூஜை ரூம். நான் உள்ளே போகிறேன் பாருங்க. ஸோ நல்லா இப்படி உட்காந்து பூஜை பண்ணுறதுக்கு ஃபுல்லாக ஸ்லாபு. ஸோ இது வந்து ஸ்லாப் நம்ம வந்து போட்டு கொடுத்துட்றோம். கிழக்க பார்த்து சாமி இருக்கும். நம்ம இப்படி ப்ரே பண்ணுறச்ச வந்து உங்களுக்கு வடக்க பார்த்து இருக்கும். நல்ல ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம் நல்லாவே. இது எழுத்தாப்புல ஒரு குட்டி கப்போர்டு கொடுத்துருக்குறோம். நிறைய சாமி திங்ஸ் வச்சுக்குவாங்க இல்லையா அவங்கெல்லாம், அதுக்கு கப்போர்டு கொடுத்துருக்குறோம். ஏன்னா வேறு பக்கம் கொடுக்குறத விட வந்து இந்த பக்கம் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ பூஜைக்கு மேலே வந்து பூஜா திங்ஸ் நிறைய இப்போ தீர்த்தம்லாம் கொண்டு வந்து கொடுக்குறா, காசி தீர்த்தம் அதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அதுக்கு மேலே வச்சுக்கிறதுக்கு உண்டானது, கொலு பொம்மைகள் வைக்கிறதுக்கு உண்டான இடம் வேணும்னா ஸோ அதனால் இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பூஜை ரூம் இருக்கிறது உங்களுக்கு நல்லது இல்லையா? ஸோ அதனால் ஒரு வீட்டுக்கு கட்டாயம் பூஜை ரூம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ஹாலுடைய ஹைட்டு பார்த்தோம்னா ரூஃப் ஹைட் 11 ஃபீட்டு கொடுத்துருக்குறேன். ஸோ 16 by 16 hall கொடுத்து, ஸோ இதில் நல்லா கிராண்டாக பாருங்கள், நல்ல காத்தோட்டமாக இருக்கும். இது வடக்கு பகுதியில் நாங்கள் கொடுத்துருக்கிறது ஒரு ஜன்னல். அடியேன் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன், நானே பிளான் போட்டு நல்லா மனையை தேர்ந்தெடுத்து சிறப்பாக செயல்பட்டுன்னு இருக்கோம். ஸோ வாசல் இது ஒரு ஜன்னல், யார் வந்திருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு எப்பா ஏ கதவு திறா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. ஓகே, அப்புறம் இது வந்து கன்னி மூலை பெட்ரூமுக்கு உண்டான வாசல். இது என்னது, ஈசானியத்துக்கு வரும், கரெக்டாக நார்த் ஈஸ்டில் வரும். நார்த் ஈஸ்டில் டோரு வச்சுருக்கோம். ஸோ இது வந்து உள்ளே இப்படியே என்ட்ரி ஆகுறோம். ஸோ முக்கியமான தகவல் லாஸ்ட்டாக வந்துட்டோம். ஸோ இது ஒரு ஜன்னல், இது மினி கபோர்டு. ஸோ இது எதுக்குன்னா ட்ரெஸ்ஸிங் உண்டானது வச்சுக்கிறது. ஸோ இந்த இடத்துல. அப்புறம் இது வந்து ஒரு சின்ன குட்டி டாய்லெட்டுக்கு உண்டான அமைப்பு. ஸோ இது வந்து கட்டிலுக்கு உண்டான ப்ரொவிஷன், இது கட்டில். ஸோ இது மேற்க பார்த்ததுக்கு கன்னி மூலை, அது ஒரு ஜன்னல். அப்புறம் லாஃப்ட் வச்சுருக்கோம். ஆக்சுவலி வந்து வெளியில் வந்து ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. ஏன்னா வெளியிருந்து ஏதோ ஒரு அக்கேஷனாக நம்ம வெளியே போயிட்டு வர்றோம்னா அதுக்கு கீழே டாய்லெட் பாத்ரூம் போட்டிருக்கோம். மேலே வந்து நம்ம வந்து திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உண்டான நல்ல டெப்த்தாக இருக்கும். இது வரைக்கும் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இவ்வளோ திங்ஸ் வச்சுக்கலாம். ஸோ மேலே நாங்கள் டைல்ஸே ஒட்டிடுவோம், டைல்ஸை ஒட்டி ஒரு லைட்டை போட்டு கொடுத்துட்றோம். ஸோ நிறைய திங்ஸ் வந்து நீங்கள் அடுக்கியே வச்சுக்கலாம். தூக்கி தூக்கி மேலே போடுறது அப்படியெல்லாம் வேண்டாம். நல்லா கதவு போட்டுட்டு கதவை திறந்து மேலே போயிட்டு நல்லா வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸாக அவசரம் இல்லாமல் ஒரு சாக் போட்டு உட்காந்துட்டு என்னென்ன ஜாமான் வச்சுருக்கோம், பொம்பளை பிள்ளைக்கு என்னென்ன கொடுக்க போகிறோம், என்ன எழுதி வச்சுருக்கோன்னு ஒரு பேப்பரில் வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டேன், ஓகேவா? இப்போ வாங்க, இது வந்து நான் கட்டில் இங்கே நான் சொல்லியிருக்கிறேன், ஓகேவா? இதெல்லாம் ஹாயாக தூங்குறதுக்கு உண்டானது. இதில் தான் பீரோ இங்கே வைக்கணுங்க. ஸோ கன்னி மூலையில் பீரோ வைங்க. ஸோ இது வந்து பீரோ வந்து நீங்கள் இன்னைக்கு வந்து ரேட்டு குறைஞ்சிருக்கு, 14,000 சில்லற ரூபாய் தான் இருக்குது. நகை ரேட்டு 12,500 ரூபா வரும்னு சொல்லியிருக்கா. ஸோ அது வந்து நீங்கள் வாங்கி நிறையா வச்சிங்கன்னா இதில் வச்சுக்கோங்க. இவ்வளோ வாங்குற மாதிரியா இருக்குது, நீங்கள் பாட்டுக்கு இது சொல்லிட்டு இருக்கீங்க. அது கன்னி மூலையில் வைக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா? தென்மேற்கில் பீரோ வைக்கணும் அதுக்காக. அப்புறம் கட்டிலுக்கு கீழே எல்லாம் வந்து நீங்கள் ட்ராயரை போட்டு படுக்கிறதுக்கு கீழே அப்படியெல்லாம் தயவுசெய்து அந்த சொர்ணத்தை வந்து நீங்கள் காசு பணம் அந்த நகைக்கு உண்டானதில் வந்து மிதிக்கக்கூடாது. அதே மாதிரி அதுக்கு மேலே உறங்கக்கூடாது. ஏன் சார் நாங்கள் தோண்டி உள்ளே வச்சிடலாமா? அப்படியும் பண்ணக்கூடாது. ஸோ இந்த சுவத்தில் நீங்கள் லாக்கர் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த சுவருக்கும் இந்த இதுக்கும் நடுவில் ஒரு லாக்கர் வச்சுருங்க. அந்த சீக்ரெட் நான் சொல்லலை, ஏன்னா நீங்கள் என்ன பண்ணிடுவீங்கன்னா அப்புறம் மிஸ்டேக்காக போயிடும். அதனால் லாக்கர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வைக்கலாம், கன்னி மூலை சார்ந்து வச்சுக்கோங்க. ஸோ நான் இந்த வீட்டில் ஒன்றும் வைக்கலை, ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் லாக்கர் வந்து பீரோவை இந்த மூலையில் வச்சுக்கோங்க. Locker east facing or north facing இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அடியேன் வந்து இந்த வீட்டுக்குண்டான தகவல் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அமைப்பு.
லிங்கம் வாஸ்துவில் வந்து நிறைய தகவல் ஃபார் பிளான் பார்த்துட்ருக்கீங்க. அந்த பிளான் அப்படியே எக்ஸிக்யூஷன் தான் நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இது கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு உண்டான அமைப்பு. மேலே போயிட்டு அதே மாதிரி 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோட கொடுத்துருக்குறேன். பூஜை ரூம் இல்லை, அதில் கபோர்டில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி பிளான் வேணும்னாக்கா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு கால் எங்களுக்கு வந்து நீங்களே பிளான் போட்டு கொடுங்க சார், ஓகே, அது மாதிரி பண்ணித்தரேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கேன், ஸோ நீங்கள் வந்து பார்ப்பீங்களா அப்படின்னு சொன்னோம்னாக்கா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணி எப்போ வரலாம் என்ன ஏதுங்கிறது சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு என்ன, எங்கள்கிட்ட பிளான் கொடுத்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு அடியேனே கைட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிளான் தேவைப்பட்டாலும் திருத்தம் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைபே பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப்காரங்க எங்களை கூப்பிட்டு சத்தம் போடுறான், ஏய் நீங்கள் வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ண, அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. Okay, thank you friends.